முன்பெல்லாம் கொள்ளை நோய் ஊருக்குள் பரவி இறப்பு விகிதம் அதிகரிக்கும் சமயம் ஊர் பெரியவர்கள் ஒன்று கூடி தெய்வ குத்தம் நிகழ்ந்துவிட்டது என்று உறுதி செய்து உள்ளூர்வாசிகள் வெளியே செல்லக்கூடாது, வெளியூர்வாசிகள் உள்ளே வருவதும் கூடாது என்று முடிவெடுத்து ஊர் முழுவதும் தண்டோரா போட்டு இச்செய்தியை அனைவருக்கும் கொண்டு சேர்ப்பது வழக்கமாக இருந்தது. நவநாகரீக உலகம் இம்முறையை வழக்கொழித்துவிட்ட போதிலும் இன்றும் அறிவியலும் விஞ்ஞானமும் தன் கையகப்படுத்தப்படாத சில விடுபட்ட கிராமங்கள் இந்த பழக்கத்தை வழக்கத்தில் வைத்துள்ளது உண்மை. காரணம், நோய் தொற்று தடுக்க அன்றே நம் முன்னோர்கள் கையாண்ட யுத்தி அது. அதற்கு கால நிர்ணயமும் உண்டு. ஊர் எல்லையில் காவல் தெய்வத்திற்கு மஞ்சள் பூசி வேம்பு மாலை சாத்தி நீயே துணை என்று கும்பிட்டு வீட்டிற்குள் முடங்குவார்கள். இறப்பு விகிதம் கணிசமாக குறைந்த பின்பு ஊருக்குள் கட்டுப்பாடுகள் தளர்த்தப்படும். காப்பு கட்டுதல் எனும் முறையும் கடைபிடிக்கப்பட்டு வந்தது. அதில் ஆவாரை, சிறுபீளை, வேப்பிலை, பிரண்டை, தும்பை, மா இலை, துளசி போன்ற மூலிகைகளை ஒன்று திரட்டி வீட்டில் வைத்துக் கொள்வார்கள். நம் ஆரோக்கியத்திற்கு காப்பந்து செய்து கொள்வார்கள். காப்பு கட்டுதல் என்பது மூலிகை மருத்துவமாகவே நம் தமிழர் பண்பாட்டில் இன்றும் இருந்து வருகிறது. மார்கழி குளிர் முடிய தை மாதத்தில் உஷ்ண நோய்கள் நம்மை தாக்காமல் இருக்க இந்த மூலிகைகள் உதவும் என்பது நம்பிக்கை. இம்மூலிகை ஒவ்வொன்றும் வீட்டில் வைப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த ஏற்பாடு. இன்று இவை அனைத்தும் மூட நம்பிக்கை என்று நாம் எள்ளி நகையாடி மிதியடியாய் பாவித்து பல படியேறி வளர்ந்து உயர்ந்து வந்துவிட்ட நிலையில் ஒரே செல்லிலான ஓர் நோய்க்கிருமி நம்மை நிலை குலைய செய்தமையால் வெளியூர் பயணங்களை ரத்து செய்யுங்கள், போக்குவரத்தை குறைத்துக் கொள்ளுங்கள், வீடுகளில் உங்களை தனிமைப்படுத்திக் கொள்ளுங்கள், சிறிது காலம் இக்கட்டளைக்கு அடிபணியுங்கள் என்று உத்தரவு பிறப்பிக்குது அரசு என்று. இயற்கை நம்மை பார்த்து இருமாப்புடன் நகைப்பது புரிகிறது. இயற்கையின் விதி தன்னை ஆணவ ஆதிக்கத்தின் சூது கவ்வும் இறுதியில் இயற்கையே வெல்லும். ஏன் வந்தாய் மெல்ல புரிகிறது கொரோனா.